நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட கேர்னல் சதா எஸ் பீட்டர் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல்.
நலம் நலமறிய ஆவல். நமது உடல் நலனில் முக்கிய பங்கு வகிப்பவை நாம் சாப்பிட்ற சாப்பாட்டு வகைகள். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை காய்கறிகள், பழங்கள். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நல்லது. ஆனால் நாம் அப்படியா சாப்பிட்றோம்? சமைச்சி, அவிச்சி, பொரியலாக்கி, அவியலாக்கி தான் சாப்பிட்றோம். பழங்களை அப்படியே சாப்பிட்றோம், ஜூஸ் போட்டு குடிக்கிறோம். ஆனால் பழங்களை எப்போது சாப்பிடணும்னு டாக்டர் ஸ்டீஃபன் என்பவர் ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்கார். நாம் என்ன நினைக்கிறோம்? பழங்களை வாங்கிட்டு வந்து அறுத்து அப்படியே வாய்க்குள்ளே போட்டுக்கணும்னு. அப்படி இல்லை. எப்போவுமே சாப்பாட்டுக்கு முன்னால் தான் பழங்களை சாப்பிடணுமா. சாப்பாடு டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பழங்களையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. முடிஞ்சா வெறும் வயிற்றுல பழங்களை சாப்பிட்டா முழு பலனை அடைய முடியுமா. தலைமுடி நிறம் மாறுவது, தலைமுடி கொட்டி வழுக்கை உண்டாவது, நரம்பு தளர்ச்சி, கண்ணுக்கு கீழே கரும் வளையம் உண்டாவதையெல்லாம் பழங்களை வெறும் வயிற்றுல சாப்பிடுவதன் மூலம் கட்டுக்குள் கொண்டு வரலாம்.
கேர்னல் பீட்டர் ஐயா,
பழங்களை அப்படியே சாப்பிட்றது நல்லது, இல்லை ஜூஸ் போட்டு குடிக்கிறது நல்லது? ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கும் பழ ஜூஸ்களை குடிப்பது நல்லதல்ல, முழு பலன் கிடைக்காது. அதே மாதிரி பழ ரசங்களை குடிக்கும்போது வாய் நிறைய எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்கு விடணும். ஏன் இப்படி? நம்ம வாயில ஊறும் எச்சில் சலைவாவும் சேர்ந்து உள்ளுக்குள்ள போகும். ஒரு மூணு நாளைக்கு பழங்களை மட்டுமே சாப்பிடும் விரதம் மேற்கொண்டால் நம்முடைய உடல்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும்னு டாக்டர் ஹெர்பர்ட் ஷெல்டன் என்ற ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்கார். கொய்யா பழம் அருமையான மலமிளக்கி, நார்ச்சத்து அதிகமுடையது. பப்பாளியில கரோட்டின் நிறைய இருக்கு, கண்களுக்கு நல்லது. வைட்டமின் சி சத்து அதிகமுடைய பழங்கள் இவை. தினமும் ரெண்டு மூணு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா சளி பிடிக்காது. கிட்னியில் இருக்கும் கற்களை கரைக்கும் தன்மை கொண்டது ஆரஞ்சு. தர்பூசணியில நீர்ச்சத்து அதிகம் இருக்கு, தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம். ஆப்பிள் பழமும் ரொம்ப ரொம்ப நல்லது. வைட்டமின் சி விரைவா செயல்பட இந்த பழம் உதவுது, ஊக்குவிக்குது. மாரடைப்பு, வாதம் போன்றவை வராம தடுக்க ஆப்பிள் பழம் சாப்பிடணும். உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற பொன்மொழிய மனசுல வச்சுக்கணும்.
சதா எஸ் பீட்டர் சார்.
இன்னைக்கு நகர்ப்புறங்கள்ல பழக்கடைகள்ல பெரும்பாலும் எல்லா வகையான பழங்களும் கிடைக்குது. காசு தான் வேணும் வாங்கி சாப்பிட்றதுக்கு. ஆனால் கிராமப்புறங்களில் பழங்கள் கிடைப்பது அரிதுதான். வாராந்திர சந்தைகளில் ஏதோ ஒன்று ரெண்டு கிடைக்குது. வாழைப்பழம் நிச்சயம் கிடைக்கும். என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டு தோட்டத்தில் ஏதாவது ரெண்டு பழக்கன்றுகளை நடணும். பழக்கன்றுகளை நட்டு மரமாக்கணும். நமது தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் நமது வீட்டு தோட்டம் இருக்கணும். ஆடிப்பட்டம் தேடி விதை, இதற்கு இது சரியான தருணம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.